நாங்குநேரி எம்எல்ஏ திரு ரூபி மனோகரன் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் சென்னை சென்று ஜனநாயகத்தை காப்போம் என்ற மாபெரும் மாநாட்டில் கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் Dina Tharani க்காக அவருடைய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்.
கடந்த இரு இரு தினங்களுக்கு முன்பு மே மாதம் இரண்டு நான்காம் தேதி சென்னையில் காமராஜர் திடலிலே காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. மிகப்பெரிய கூட்டம். அந்த மாநாட்டின் சிறப்பு என்னவென்றால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சென்னையில் மிகப்பெரிய ஒரு சொத்தை தமிழக காங்கிரசுக்காக அவருடைய காலத்தில் நமக்காக பெற்று தந்திருக்கிறார். அதில் இப்போது ஒரு காமராஜர் அரங்கம் இருக்கிறது. அங்கே அரங்கத்துக்கு பின்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலான ஒரு மதிப்புள்ள ஒரு சொத்து இருக்கின்றது. ஒரு மூணு மூன்றரை ஏக்கர் இடம். அந்த இடத்தை பல ஆண்டு காலமாக க கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு தனியார் அதை தன்னுடைய இதில் வைத்துக்கொண்டு அது என்னுடைய சொத்து, எங்களுடைய சொத்து, நாங்கள் அதுக்கு முன்பணம் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அதை பலவிதமான தவறான பழக்க வழக்கங்கள் அந்த பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தலைவருடைய அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய உத்தரவின் பேரில் நாங்கள் அந்த இடத்தை மிக சரியாக சுத்தம் செய்து இப்போது அதை க காம்பவுண்ட் வால் போட்டு மதில் சுவர் போட்டு அதை எங்களுடைய பாதுகாப்பில், நம்முடைய பாதுகாப்பில், காங்கிரசுடைய பாதுகாப்பில் கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு முக்கியமான செய்தி. மட்டுமில்லாமல் இந்த அன் ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்துட்டு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசையும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளையும் கடுமையாக எதிர்க்கட்சிகளாக திரிந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து கொண்டார், ஏற்று கொண்டு வருகிறார். நாடு முழுவதும் பிஜேபிக்கு எதிரான ஒரு ஒரு அலை, அதாவது அரசியல் சட்டத்தை காப்போம் என்ற ஒரு குரலோடு ராகுல் காந்தி அவர்கள் எங்கு சென்றாலும் தன்னுடைய கையிலே அந்த சட்ட புத்தகத்தை ஏந்தி போராடி கொண்டு வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, அந்த சட்டத்தை இப்போது இருக்க அந்த மத்திய அரசு மதிப்பதில்லை. அம்பேத்கர் எழுதிய எந்த சட்டத்தையும் அவர்கள் மதிப்பதில்லை. அதுக்கு மாறாக ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து எப்படி ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை அந்த சட்டத்தில் அவங்கள் புகுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவங்கள் பயணம் கண்டு பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில விதிகள் அவர்கள் வெற்றியும் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அசுர பலத்தோடு இருப்பதால் அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அவர்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது கூட புல்வாமா தாக்குதல் நம்ம பார்த்தோம். அது மாதிரி வந்து பலவிதமான மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை அவர்கள் பறித்து தன்னிச்சையாக அவங்களே எடுத்துக்கிறாங்க. யார் யார் வந்துட்டு இவங்களை வந்து கொஸ்டின் கேட்குறாங்களோ, கேள்வி கேட்குறாங்க, அவங்கள வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற துறைகள் மூலமாக அவங்களை மிரட்டுவது, சட்டத்துக்கு புறம்பான அதாவது வந்து கல்விக் கொள்கைகளை மாற்றுவது, மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஜிஎஸ்டி இதுவை வந்து கொடுக்காமல் நீங்கள் இதை செஞ்சாதான் நாங்கள் அதை செய்வோம். அது வந்து மத்திய மத்திய அரசு மாநில அரசிலிருந்து கிடைக்க வேண்டிய உரிமையை கேட்கும்போது அந்த உரிமைக்கு நீங்கள் அரசியல் ரீதியான சில உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் செஞ்சாதான் இதை தருவோம் அப்படின்ற ஒரு வற்புறுத்தலை வந்து இது சட்டத்துக்கு புறம்பானது. இந்த மாதிரி சட்ட சுற்றுக்களை செய்து கொண்டிருக்கார். இதற்காக எங்களுடைய ராகுல் காந்தி அவர்கள் நாடு முழுவதும் இந்த ஜனநாயகத்தை காப்போம் அப்படின்ற ஒரு ஒரு ஓங்கிய குரலோடு இன்று அனைத்து மாநிலங்களிலும் ஒரு திட்டத்தை தயார் செய்து முதல்ல வந்து சென்னையில் வந்துட்டு பெரிய ஒரு கூட்டத்தை நாங்கள் போட்டுருவோம். அடுத்தபடியாக மாவட்டங்கள் தோறும் மிகப்பெரிய கூட்டங்களை போட்டி எங்களுடைய கொள்கைகளையும் காங்கிரஸ் கட்சி என்னென்ன செய்தது, முக்கியமாக நம்முடைய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வந்தது என்பதையும், அதை இப்போ இப்போ இருக்கின்ற மோடி ஆட்சிகள் அதை எடுத்துவிட வேண்டும், தடுத்து விட வேண்டும் முயற்சி செய்வதையும், அதுபோல் வந்து என்னென்ன துரோகங்கள், என்னென்ன கெடுதல்கள் நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி முழுக்க முழுக்க கார்ப்பரேட்களான ஆட்சி, நம்ம ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியே இல்லை என்பதை கிராமந்தோறும் சொல்ல வேண்டும். முதன்முறையாக நாங்கள் இப்போ வந்து பெரிய அந்த இது கூட்டத்தை எங்கே சென்னையில் போட்டிருக்கோம். அடுத்து மாவட்டந்தோறும் போட போட்டோம். அதுக்கப்புறம் தொகுதி போய் போட போகிறோம். தொகுதியிலே ஒரு கூட்டம் போட்டுட்டு முக்கியமான பேச்சாளர்களை, முக்கியமான தலைவர்களை வரவழைத்து அவர்கள் மூலமாக அந்த செய்திகளை சொல்ல இருக்கிறோம். பின்பு நாங்கள் வீடு வீடாக கிராமங்களில் சென்று அந்த அந்த திட்டங்களை இந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சொல்லுகிற அந்த இதை வந்து நாங்கள் வந்து மக்களிடத்தில் எடுத்து சொல்வதற்காக இந்த முயற்சிகளில் கடுமையாக இறங்கி இருக்கிறோம். இது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம். மே மாதம் இந்த மாதம் முழுவதும் அந்த இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லா மாவட்டத்திலையும் கூட்டம் போட போகிறோம். இப்போ மாநிலத்தில் பெரிய மாநாடு போட்டுட்டோம். அடுத்து இப்போ நாங்கள் வந்து மாவட்டங்கள் தோறும் போடுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் போகிறோம். அதுக்கு பொறுப்பாளர்களை நியமித்து கொண்டு நியமித்திருக்கிறார்கள். என்னை வந்து திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக அகில அகில இந்திய நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்னை நியமித்திருக்கிறார். நானும் என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் வந்திருக்கதே அதுக்கு தான். முந்தா நாளைக்கு அங்கே நாலாம் தேதி அது நடந்தது. நேற்றுக்கு ஒரு நாளைக்கும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நம்முடைய ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக விவேக் முருகன் அவர்களை நான் நியமிக்க சொல்லியிருக்கிறேன். அதுபோல் வந்துட்டு நான் அம்பாசமுத்திரம் தொகுதிக்கு வந்து விபி துரை சவு தம்பி இருக்கார், அவர்கிட்ட அதை பார்க்க சொல்லியிருக்கேன். நான் வந்து நாங்குநேரி தொகுதியில் இருந்துட்டு இங்கே இருக்க அழகின் எம்பி அவர்கள் நாங்குநேரியை பார்க்க இருக்கிறோம். ஸோ எங்களுடைய பணியை எப்படி ரா ராகுல் காந்தி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து எங்களுக்கு அந்த பணியை கொடுத்துருக்கார்கள், அந்த பணியை நாங்கள் இப்போ செய்ய செய்ய தொடங்கிட்டோம். இன்னும் அந்த அவர்கள் செய்திருக்க முழுமையாக என்ன எங்களுக்கு அந்த டைரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை நாங்கள் சிறப்பாக செய்ய இருக்கிறோம். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியை ஒரு எழுச்சிமிக்க கட்சியாக நாடு முழுவதும் கொண்டு வர இருக்கிறதுல தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலும் சிறப்பாக செயல்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.